இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Erode மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே பூதிக்குப்பம் மலை கிராமத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் உயிரை பணயம் வைத்து பரிசலில் சென்று கல்வி பயிலும் சூழல் நிலவி வருகிறது. சத்தியமங்கலம் அருகே பூதிக்குப்பம் மலை கிராமத்திற்கு செல்லும் வழியின் குறுக்கே மாயாறு பாய்கிறது. இதனிடையே பவானிசாகர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் மலை கிராமத்திற்கான அரசு பேருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது என மாணவ மாணவிகள் உயிரை பணயம் வைத்து பரிசலில் ஆற்றை கடந்து பள்ளிக்கு செல்லும் சூழல் நிலவி வருகிறது. இதனால் தாங்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருவதாகவும் தங்களுக்கு உரிய போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் மாணவ மாணவிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்க ரெண்டு கிலோமீட்டர் தண்ணியில போகணுங்க சார். நாங்க வந்து வனத்துறையில இருக்கிறோங்க சார். ஏழு கிலோமீட்டர் போகணுங்க சார் பஸ்லிங்க சார். பள்ளிக்கு தேவையானதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு தாங்க சார், உதவிங்க சார். முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு தாங்க சார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில்
Ramraj Tissue Dhoti Shirts.